ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு போன சண்டே எடுத்தது. சண்டே மார்னிங் பாருங்கள், நல்ல ஒரு சில் கிளைமேட்டு. லாஸ்ட் ஒரு வாரமாகவே நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு பெங்களூரில். நைட் ஃபுல்லாக நல்லா மழை பெஞ்சதுனால ரோடு எல்லாமே வெள்ளம் வந்திருக்கும், நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ நல்ல சில் கிளைமேட்டு. பூந்தொட்டியெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து செடியெல்லாம் எடுத்து மண்ணெல்லாம் நல்லா இறுகி போச்சு. ஸோ அதனால் அதெல்லாம் வந்துட்டு மண்ணெல்லாம் கொட்டிட்டு ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்த கோகோ பீட்டும் குப்பையும் கலந்த ஒரு பேக் வழியாக வந்து கொண்டு வந்திருந்தேன். ஸோ அதோட மண்ணெல்லாம் கலந்து ஒவ்வொரு தொட்டிக்கும் செடியெல்லாம் வந்து வெளியில் எடுத்து மண்ணெல்லாம் ஃபுல்லாக கொட்டி அதுக்கப்புறம் இந்த உரமெல்லாம் வந்து அந்த மண்ணோட கலந்து அதுக்கப்புறம் திரும்பவும் செடி உள்ளே வச்சு எல்லாத்துக்கும் வந்து போட்டு ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு மூணு தொட்டிக்கு மட்டும் அந்த குப்பை பத்தலை. கோகோ பீட்டும் குப்பையும் கலந்து கொண்டு வந்தது வந்து கம்மியாக தான் கொண்டு வந்தேன். ஸோ அதனால் ஒரு ரெண்டு மூணு தொட்டிக்கு பத்தலை. மற்ற எல்லா தொட்டியும் வந்து நீட்டாக வந்து ஃபில் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு மூணு தொட்டி வந்து புதுசாக செடி வாங்கி வைக்கணும். ஸோ அதுக்கும் வந்து ரெடியாக தான் வச்சுருக்கேன். இது வந்து சண்டே மார்னிங் அப்படிங்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஒரு ஏழரை ஏழே முக்கால் இருக்கும் அப்போ தான் நானே எழுந்திரிச்சேன். அப்புறமா எழுந்திரிச்சோடனே வந்து பால் காய வச்சாச்சு. இப்போல்லாம் பால் வாங்குறதுக்கு வெளியே போக கூட முடியறதில்ல, அந்தளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. தம்ப்நெயில் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெயிட் லாஸ்ன்னு போட்டிருப்பேன். ஸோ வெயிட் லாஸ் அப்படின்னு பார்த்து வெயிட் லாஸ்க்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயிட் லாஸ்க்கு டிப்ஸ் எல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. ஆல்ரெடி நிறையா ரெண்டு மூணு இதில் சொல்லியிருக்கேன். அது நான் எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறதான் சொல்லியிருப்பேன். அது வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பேன். இந்த டிப்ஸ் வந்து எனக்கு மட்டும் ஒர்க் ஆகுதா என்ன அப்படின்னு தெரியல. ஒரு சிலருக்கு ஒர்க் ஆகாம ஆகாமல் கூட இருக்கலாம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக டிப்ஸ் எதுவும் இருக்க போகிறதில்ல. ஏன்னா வெயிட் லாஸ்க்கு வந்துட்டு நான் பண்ணிகிட்ருக்கிறது சுகரை மட்டும் நான் அவாய்ட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஃப்ரூட்ஸ்லேருந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுக்குவேன் டெய்லியும். அதுலேருந்து கிடைக்கிற சுகர் தான், அவ்வளோதான். இன்ன வரைக்கும் அதுதான் ஃபாலோ பண்ணுறேன். அது ஒரு பெரிய கொடுமையான விஷயம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வெளியே போனாலோ அல்லது ஹோட்டல் போனாலோ எல்லோரும் வந்து ஸ்வீட் சாப்பிடுவாங்க. ரொம்ப ரிச் ஸ்வீட், காஸ்ட்லியான ஸ்வீட் வாங்கி சாப்பிட்றப்போ நமக்கு அப்படியே ஒரு ஒரு வேதனையாக இருக்கும், அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். இந்த நிலைமை நமக்கு வந்து தேவையா அப்படின்ட்டு பல டைம் வந்து யோசிச்சிருக்கேன். ஸோ எக்ஸ்ட்ரீமாக வந்து ஒரு டிப்ரெஷன், ஒரு பரிதாப நிலையில தான் நான் இருப்பேன். எனக்கே அது தெரியுது, ஏன் இப்படி இருக்கணும், ஒரு வெயிட் லாஸ்க்காக ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு பல தடவை வந்து தோணியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளை சுற்றி இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்ருக்குது, அட்ராக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் மீறி இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஏன் அப்படி இருக்கிறோம் அப்படின்னு நமக்கே தோன்ற அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் இதை எப்போ நான் வந்து விட்டுட்டு திரும்பவும் சுகருக்கு அடிக்ட் ஆவேன்னு தெரியாது. ஸோ அந்த லெவலில் தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கா நாளைக்கான்ட்டு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் முடியாது. ஸோ நிறையா வந்து சாப்பிட்றோம், நிறையா வந்து அளவே இல்லாமல் சாப்பிட்றோம். பட் வேலையே இல்லாமல் இருக்கோம். எல்லாத்துக்கும் வந்து மிஷின் வந்துருச்சு, ஈஸியாக லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ வெயிட் ஏற தான் செய்யும். ஆனால் வந்து இது எல்லாத்தையுமே ஈஸியாக பண்ணிடுறோம். வெயிட் லாஸ்ங்கிறது கண்டிப்பாக ஈஸியாக பண்ண முடியாது. இப்போல்லாம் நிறைய பேர் வந்து எக்ஸசைஸு, யோகா, ஸோ இது எல்லாமே நிறைய டிப்ஸு நிறைய வெயிட் லாஸ்க்கு இருக்குது. ஆனால் இது எல்லாமே தொடர்ந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் பிரச்சனை. ஏன்னா வெளியில் போனோம்னா அது வந்துட்டு நமக்கு அப்படியே வந்து ஃப்ளாப் ஆயிடுது, அப்படியே விட்டுடுவோம் நம்ம. அந்தளவுக்கு நமக்கு வெளியில் அட்ராக்ஷன் இருக்குது. வெளியில் எங்கே வெளியில் வீட்லேயே இருக்குது. இப்போ தள்ளுவண்டி கடை, அதுக்கப்புறம் பேக்கரி ஸ்டைல், இன்னும் என்னென்ன மல்டி கசின் குசின், அது எல்லாமே என்னென்ன நாட்டு வெரைட்டி இருக்கோ அது எல்லாமே நம்ம வீட்லேயே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அதே மாதிரி எல்லாம் செய்ய செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது எந்த லெவலில் நம்ம இருந்தாலும் சரி, நமக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். வெளியில் என்ன ஃபுட்டு கிடைக்குதோ அதை நம்ம வீட்டில் ட்ரை பண்ணியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா அப்புறம் ஃபோன் இருக்குது, எல்லோரும் பார்க்குறாங்க, செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். என்ன என்ன தான் பண்ணுறது? ஸோ அதனால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும். ஃபாலோ பண்ணுனாலும் அது ஒரு பத்து வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறாவது வருஷம் கண்டிப்பாக அதை விட்டு தான் ஆகணும். அந்த லெவலில் தான் இருக்குது. விட்டோம்னா உடம்பு ஏறிடும், அவ்வளோதான். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை சாப்பிடுங்க, என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய்யுங்க, அந்த மாதிரி தான் சொல்ல முடியும். ஸோ வெயிட் லாஸ் பக்கம் வந்து போகிறதுனா கொஞ்சம் டஃப்பு, கொஞ்சம்லாம் இல்லை, ரொம்பவே டஃப்பு. ரொம்ப கன்சிஸ்டன்சியாக அதை வந்து செஞ்சிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நான் வந்து சொல்லணும். ஏன்னா என்னோடய ரியல் மைண்டோட எக்ஸ்பீரியன்ஸ் இது. ரியலாக வந்து நான் சொல்லி சொல்லணும் அப்படின்னா இதுதான் நான் வந்து சொல்லுவேன். இப்போ என்னோடய கேஜி எவ்வளோ, என்னோடய வெயிட் எவ்வளோனா ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் அதில் பார்த்துருப்பீங்க. இது வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுத்தது. ஆக்சுவலாக ஃபார்ட்டி நைன் இருப்பேன், ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி இருப்பேன் நார்மலாக. இது வந்து மார்னிங் எழுந்திரிச்ச உடனே எடுத்ததுனால கொஞ்சம் ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோதான். ஸோ வந்துட்டு இதுதான் என்னோடய ரியல் எக்ஸ்பீரியன்ஸ். நிறையா பேர்த்துக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயெல்லாம் கூட சொல்லியிருக்கேன், ரொம்ப ஃபீல் பண்ணி, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயெல்லாம் சொல்லி ரொம்ப புலம்புறேன். என்னென்னா இந்த சுச்சுவேஷன் எனக்கு தேவையா பாரு, நானே வந்து தேடிக்கிட்ட ஒரு விஷயம், சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா யாராவது, நான் பண்ணிகிட்ருக்கேன், இந்த சுச்சுவேஷன் எனக்கு தேவையா, எல்லாம் என்னோடய நேரம் அப்படின்னு சொல்லி புலம்பியிருக்கேன். அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அதுதான் அதே தான் நாங்களும் திருப்பி சொல்கிறோம், இது உனக்கு தேவையா, கேஷுவலாக இரு, எல்லாத்தையும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் நான் இதை எப்போ வந்து இந்த சுகரை வந்து திரும்பவும் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு தெரியாது. ஸோ அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறது இதெல்லாம் வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டோட இது பண்ணுங்கள். ஏன்னா என்னடா இது இவங்க வந்து நம்மளே ஒரு கான்ஃபிடென்ட்டில் வெயிட் லாஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் அல்லது பண்ணிகிட்ருக்குறோம், இவங்க வந்துட்டு ஒரு டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உண்மையாகவுமே வந்து டஃப்பு தான். ஸோ அதுதான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். கான்ஃபிடென்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டே இருங்க. அந்த நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ வெயிட் லாஸ்க்கு கான்ஃபிடென்ட்டோடு போயிட்டுருங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு இதாக எடுத்துக்கவே வேணாம். ஸோ அப்படியே போயிட்டுருங்க. என்னோடய ஃபீல் மட்டும் சொல்கிறேன். இது கான்ஃபிடென்ட் லாஸ் ஆகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோடய ஃபீலிங்ஸ் அதுதான் சொல்கிறேன், அவ்வளோதான். இன்றைக்கி மார்னிங்க்கு வந்து பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா சிம்பிளாக முடிஞ்சிரும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக நெய் போட்டு பொங்கல் வந்து செஞ்சாச்சு. கூட சட்னியும் சாம்பாரும் அதெல்லாம் எப்பவுமே வச்சுக்க மாட்டோம். ஸோ வெறும் பொங்கல் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி சண்டே அப்படின்னா வெளியிலலாம் போவோம் இல்லையா, இன்றைக்கி அவ்வளோ ஈஸியாக போக முடியாது. ஏன்னா வெதர் கொஞ்சம் விட்டு விட்டு மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த பிளானும் இல்லை. ஸோ அதனால் நல்லா டிவி பார்த்துட்டு திரும்பவும் மத்தியானம் வந்து லெமன் ரைஸும் வாழைக்காய் ஃப்ரையும் தான் செய்யலான்ட்டுருக்கேன். ஸோ அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், எப்போவுமே ஏதாவது ஒரு கான்செப்ட் ஏதாவது ஒரு லைஃப் தாட்ஸ் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ லாஸ்ட்டாக நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினது ஒரு விஷயம், எப்போவுமே யார் கூடயும் ஆர்கியூ வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது ஏதாவது நம்ம பிஸ்னஸ்லேயோ அல்லது நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ பர்டிகுலராக ஒரு கான்செப்டுக்கு வந்து பண்ணணும். அது வந்து அந்த அந்த இதோட முடிஞ்சிரும். ஸோ அவ்வளோதான். நம்ம லைஃபு பர்சனல் லைஃப்னு வர்றப்போ யார் கூடயும் வந்து ஆர்கியூ பண்ணவே கூடாது. ரொம்ப டீப்பாக நம்ம அடி மனசுலேருந்து நம்மளோட ஃபீலிங்ஸோடு வர்ற அந்த ஆர்கியூமெண்ட் வந்து வரவே கூடாது. ஸ்டாப் பண்ணிக்கோங்க, எதுக்குமே ஆர்கியூ பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்க முடியும். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக யார் கூடயும் ஆர்கியூ பண்ணாதீங்க. நீ ஏன் இதை வாங்கின, நீ ஏன் அப்படி பண்ணுன, அப்போ நானும் அதே மாதிரி பண்ணலாமா, நானும் அதே மாதிரி வாங்கலாமா, நீ அன்னைக்கு அப்படி பண்ணது இன்னைக்கு இப்படி பண்ணியிருக்க, அங்கே பார்த்தா இங்கே இது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று நம்ம சுற்றி இருக்கிறவங்க ஃபேமிலியோடவோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ அடுத்த சர்க்கிள் கூடயோ யாராவது ஒருத்தர் கூட இந்த மாதிரி ஆர்கியூ பண்ணுறத ஸ்டாப் பண்ணிக்கணும். அது பண்ணுனா ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம நம்மளாக இருக்கலாம், நமக்கு பிடிச்சதை வந்து யாரையும் கண்டுக்க வேண்டியதில்லை. ரொம்ப தாராளமாக பயமே இல்லாமல் சர்வசாதாரணமாக வந்து செய்யலாம். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே வந்து செய்யலாம்.
பட் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் நிறையா விஷயம் நீங்கள் போய் லாக் ஆகிக்குவீங்க. நிறையா ப்ராமிஸை வந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் ஆர்கியூ பண்ணினதுக்காகவே உங்கள் கூட இருக்கிறவங்க மறுபடியும் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா நம்ம கூட ஆர்கியூ பண்ணுறதுக்கு கரெக்டாக ரெடியாக இருப்பாங்க. நம்ம வந்து அன்றைக்கி ஆர்கியூ பண்ணணும்ல, அதே மாதிரி இவ பண்ணுறா, நம்ம தெரியாமல் கூட பண்ணியிருப்போம். பட் இருந்தாலும் அவ கூட ஆர்கியூ பண்ணிவிட்டு அந்த அவள் என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கலாம். அல்லது அதுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும், அதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு கூட ஏதாவது யோசிக்கலாம். அதை ஸ்லோ டவுன் பண்ணணும்னு கூட நினைக்கலாம். ஸோ அதனால் யாருக்கும் நம்ம யார் கூடயும் ஆர்கியூ பண்ணவே கூடாது. ஆர்கியூ பண்ணணும்னு நினைக்கக்கூட கூடாது. ஏதாவது கஷ்டமாக இருக்குது, ஃபீலிங்காக இருக்குது, கோவமாக இருக்குது, அல்லது சிரிப்பாக இருக்குது, என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் மட்டும் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும். அதை வந்துட்டு ஷேர் பண்ணிவிட்டு ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருந்தோம்னா நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது அப்படிங்கிறத தான் சொல்ல வரேன். இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த அன்னைக்கு சண்டே பார்த்தோம்னா மத்தியான வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து மழை வர்றக்குள்ளே சரி பையன் வந்துட்டு மோமோஸ் வேணும்னு கேட்டிருந்தான். ஸோ அதை போய் வாங்கிட்டு வரலாம், நல்லா மழைக்கு சூடாக வந்து மோமோஸ் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒருத்தங்க வந்து இருப்பாங்க. அவங்க நேபாளிக்காரங்க தான் வந்து வச்சுருப்பாங்க. நாங்கள் ரெகுலராக அங்கே போய் வாங்குவோம். ஒருத்தங்க இல்லைன்னாலும் அடுத்த ஒரு கிலோமீட்டர் தள்ளி பார்த்தோம்னா இன்னொருத்தங்க இருப்பாங்க. ஸோ அது ரெகுலர் ஆயிடுச்சு. ஸோ சண்டே எப்போவாச்சும் ஒரு வாரம் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் கண்டிப்பாக கேட்பான். ஸோ போயிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்ருக்கோம். ஸோ எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு வாங்கிட்டு வரலான்னு நினச்சிட்ருக்கோம். மழை வரக்குள்ளே போகணும். அது மட்டும் இல்லாமல் தோசை தோசையும் வந்து எங்களுக்கு வேணும். எனக்கும் சின்னவனுக்கும் தோசை வந்து தோசை வந்து வாங்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பெரியவனுக்கு மோமோஸ், எனக்கும் சின்னவனுக்கும் தோசை. ஸோ வெரைட்டி தோசை அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். தோசை கடை அப்படின்னா நைன்டி நைன் தோசை ஸ்டோர் ஷாப்புன்னு இருக்குது. ஸோ எப்போவுமே அங்கே போயிடுவோம். இந்த சண்டே வந்து அப்படித்தான் அப்படியே ஸ்லோவாக வந்து நல்லா சில்லுன்னு போயிடுச்சு, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.